Samayapuram Mariamman கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் இஸ்லாம் இணைகிறார். அவரிடம் இஸ்லாம் இஸ்லாம் Samayapuram கோயிலை பொறுத்த வரைக்கும் பக்தர்களுடைய வருகை அப்படிங்கிறது எந்த அளவிற்கு அதிகமாக காணப்படுகிறது, விவரங்கள்.
திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையும் இங்க திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த Samayapuram மாரியம்மன் கோயிலுங்கிறது உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலா வந்து இருக்கு. தினந்தோறுமே இந்த கோயிலுக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி வெளி மாநிலங்களை சேர்ந்தவர்களும் வெளிநாடுகளை சேர்ந்தவர்களும் வருவாங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினந்தோறும் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கோயிலா வந்து Samayapuram மாரியம்மன் கோயில் வந்து இருக்கு. இந்த கோயிலை பொறுத்தவரை தற்பொழுது வந்து அரையாண்டு விடுமுறை வந்து தொடங்கியிருக்கு. அதே போல இன்று வந்து ஞாயிற்றுக்கிழமை. இப்ப இது இந்த காரணத்தினால பக்தர்களுடைய எண்ணிக்கை வந்து இன்று காலை முதலே வந்து வர தொடங்கியிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் Samayapuram மாரியம்மன் கோயிலுக்கு வந்து அம்மனை வந்து தரிசிச்சு வந்து சொல்றாங்க. அதிலும் குறிப்பாக வட மாவட்டங்கள்ல இருந்து சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை அணிந்து செல்லக்கூடியவர்கள் இந்த திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சமயபுரத்திற்கு வந்து கடந்து தான் செல்லணும். அப்படியே செல்லக்கூடியவர்கள் அவர்களும் அந்த ஐயப்ப ஐயப்பனுக்கு மாலை போட்டு சபரிமலைக்கு செல்லக்கூடியவர்களும் இந்த மாரியம்மன் கோயிலுக்கு வந்து சாமியை வந்து வழிபட்டு செல்கின்றனர். அதே போல இந்த திருச்சி, மதுரை உள்ளிட்ட மதுரை தென் மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் ஆதி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு வந்து செல்வாங்க. அவர்களும் இந்த வழியை தான் பயன்படுத்த வேண்டும். அவர்களும் ஆதிபராசக்தி கோயிலுக்கு செல்வதற்கு முன்பாக சமயபுரம் கோயிலுக்கு வந்து அவ அவர்களும் தங்களுடைய வழிபாடு செல்கிறாங்க. அதே போல நேர்த்திக்கடன் வைத்திருக்கிறவர்கள் குறிப்பாக இந்த மொட்டை மொட்டை அடிப்பது, அக்னி சட்டி ஏந்துவது உள்ளிட்ட தங்களுடைய நேர்த்தி கடனை வைத்திருப்பவர்கள் அவர்களும் இன்று வந்து இன்று விடுமுறை தினம் என்பதால் இன்று Samayapuram கோவிலுக்கு வந்து நேர்த்தி கடனை வந்து செலுத்தி வராங்க. இப்படி இன்று காலை முதலே வந்து பக்தர்கள் கூட்டத்தில் வந்து அலைமோதி காணப்படுகிறது Samayapuram மாரியம்மன் கோவில். இப்ப அவர்களை ஒழுங்குபடுத்துவது உள்ளிட்டவர்கள் காவல்துறையினரும் கோவில் நிர்வாகம் வந்து ஈடுபட்டிருக்காங்க. பக்தர்கள் வந்து தொடர்ந்து வந்து அதிகமாயிட்டே இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த வகையில தற்பொழுது காலை முதல் தற்பொழுது வரை வந்து பக்தர்களுடைய எண்ணிக்கை வந்து லட்சத்தை தாண்டி வந்து இருக்கும் என வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வந்து பக்தர்கள் இன்று இரவு வரை கோயில் வந்து நடை சாத்துவது வரை வந்து வருவாங்க அப்படிங்கிறதை எதிர்பார்க்கிறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.